இவர்கள் வகுத்த கோட்பாடு இஸ்னா அஷரியா. 12 இமாம்களை நம்புகிறவன் மூமின் என்று சொன்னார்கள். 12 இமாம்கள் யார் என்று பார்த்தால் அலி ரலியல்லாஹு அவர்கள், ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு, பிறகு அவருடைய மகன் ஜைனுல் ஆபிதீன், இப்படி வந்து அந்த வரலாற்று தொடர்கிறது. அன்பான சகோதரர்கள், ஒரு உண்மை தெரியுமா உங்களுக்கு? ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே கிஸ்ராவுடைய மன்னனுடைய மகளை மணமுடித்தார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த பெண்ணை ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுத்தார்கள், அவர்கள் மணமுடித்தார்கள். ஹுசைன் ரலியல்லாஹுடைய பரம்பரை கிஸ்ராவுடைய வரலாற்றிலே பாரசீகத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. பாரசீகம் என்பது ஈரானுடைய பகுதியை சார்ந்தது. எனவே ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுடைய பரம்பரையில் வந்தவர்களை தான் 12 இமாமு கீழால் ஜைனுல் ஆபிதீன் என்ற மகனுடைய கீழால் அவர்கள் தொகுத்தார்கள். இதுதான் வரலாறு உண்மையை தவிர அலி ரலியல்லாஹு அவர்களுடைய ஏனைய மகன்மார்களை வைத்து அவர்கள் 12 இமாம்களை தொகுக்கவில்லை. இவர்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை, உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே கிஸ்ராவுடைய ஆட்சி இல்லாமல் போனது, பாரசீகம் அழிந்தது. பாரசீகம் என்ற அன்றைக்கு ஈரான் மக்களுடைய வணக்கம் என்ன என்றால் நெருப்பு வணங்கிகள். இன்றைக்கும் அவர்கள் நெருப்பு வணங்குகிறார்கள். அல்லாஹ்வை நாம் வணங்குவோம், இன்னும் சாரார் சிலைகளை வணங்குவார்கள். அதுபோல் ஒரு சாரார் நெருப்பு வணங்கியவர்கள், அவர்கள் தான் அந்த பாரசீகத்தை சார்ந்தவர்கள். இஸ்லாம் அங்கு போனது, கொண்டு போய் சேர்த்தவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களுடைய மத கோட்பாடு இல்லாமல் போனது. எனவே பழி தீர்க்கும் முகமாக தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொண்ட அபூலு என்பவனுடைய கபரை இன்றைக்கு வரையும் கட்டி புனிதப்படுத்தி பூஜித்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த ஈரானியர்கள். அவர்களுடைய பரம்பரையிலே வந்தவர்களுடைய பேரை தான் ஜைனுல் ஆபிதீன் என்ற ஹுசைன் மகனுக்கு பின்னால் இமாம்களாக தொகுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த இமாம்களில் 12வது இமாமாக வரக்கூடியதுதான் ஹசன் இப்னு அல் அஸ்கரி. இவரை தான் 12வது இமாமாக சொல்கிறார்கள். இவரை வரலாற்றிலே அவர்கள் மஹதி இமாம் என்று, இமாம் மஹதி என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈசா நபியுடைய வருகைக்கு முன்னால் இமாம் மஹதியை பற்றி சொன்னார்கள். இமாம் மஹதி என்பவர் ஈசா நபியுடைய வரலாறு காலத்துக்கு முன்னால் இந்த உலகத்துக்கு வருவார். அவர் நீதி நிலைநாட்டுவார். உலகம் அநியாயத்தினால் நிறைந்திருந்தது போல அவர் மறுபடியும் அது நீதத்தால் நிரப்புவார் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு சொன்னார். வரக்கூடிய இமாம் மஹதியுடைய பேர் என்னுடைய பேராக இருக்கும், என் வாப்பாவுடைய பேர் தான் அவருடைய வாப்பாவுடைய பேராகவும் இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எனவே இந்த மஹதி என்பது எங்களுக்கு அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்ற நம்முடைய கொள்கையில் இருக்கக்கூடிய இமாம் மஹதியை பற்றி குறிப்பிடக்கூடிய செய்தியாகும். ஆனால் ஷியாக்கள் சொல்கிற 12வது மஹதி என்பவர் பாரசீகத்தை சார்ந்தவராக இருப்பார். அவருடைய பேர் முஹம்மது இப்னு அப்துல்லா என்பது அல்ல, அலி இப்னு அல் ஹசன் அஸ்கரி என்பதுதான் அவருடைய பேர். எனவே இந்த ஷியாக்கள் இந்த 12 இமாமுடைய தெய்வீகமான கோட்பாட்டை உருவாக்கினார்கள். இந்த 12 இமாம்களுக்கும் தெய்வீகமான அம்சம் இருக்குது. அல்லாஹ் அறிய முடியாத இவர்கள் அறிவார்கள். இதுதான் அவர்களுடைய கொள்கை சகோதரர்களே. இது பயங்கரமான குஃப்ரியத்தான கொள்கை. எவன் இந்த கொள்கையை நம்புகிறானோ அவன் நிச்சயமாக குஃப்ரியத்தை நம்புவதற்கு சமன். அல்லாஹ்வுக்கு இல்லாத அந்தஸ்தை அவர்களுடைய இமாம்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஒரு விஷயம் நடக்க போகுது என்றால் இந்த விஷயம் நடக்க போதென்று ஏற்கனவே அல்லாஹுக்கு தெரியும் என்று நம்முடைய நம்பிக்கை. நடந்ததற்கு பின்னாலும் அது அல்லாஹுக்கு தெரியும் என்று நமது நம்பிக்கை. ஏனென்றால் அல்லாஹ் அல்லாமுல் குயூப், அனைத்து மறைவான விஷயங்களை அறிந்தவர். ஜாத்து சுதூர், மனிதர்களுடைய உள்ளங்களில் என்னென்னலாம் இருக்கிறதோ அதை அறிகின்றவன். கண்கள் செய்கின்ற எந்த காரியத்தையும் அல்லாஹுக்கு தெரியும். எந்த நன்மை செய்தாலும் நீங்கள் தீமை செய்வதற்கு கண்ணுடைய மடலை அசைத்தாலும் அது அல்லாஹுக்கு தெரியும். ஹாயினத்துல் அயூன், அது அவனுக்கு தெரியும். இதுதான் எங்களுடைய இறை நம்பிக்கை. ஷியாக்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அல்லாஹ் கொண்டு நடந்ததுக்கு பிறகுதான் தெரியுமே தவிர நடப்பதற்கு முன்னால் அவனுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னார்கள். இது ஈமானிய அடிப்படை கொள்கையை நாசப்படுத்துகின்ற ஒரு பயங்கரமான கொள்கை தான். அவர்கள் ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்களுடைய இமாம் விரும்பினால் அறிந்து கொள்வார். அவர் இங்கே இருக்கிறார், அடுத்த நாட்டில் என்ன நடக்குது, அடுத்த வீட்டில் என்ன நடக்குது, அடுத்த ஊர்ல என்ன நடக்குது என்று ஒன்று அவர் அறிய விரும்பினால் என்றால் அவர் உடனே அறிந்து கொள்வார். அவருடைய மௌத்து கூட எங்கு நடக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிற பொறுப்பு இமாமுக்கு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அந்த இமாம்கள் இந்த உலகத்தில் வருவதற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய அரிசி கீழால், நிழலுக்கு கீழால் ஒளிகளாக அவர்கள் மின்னிக் கொண்டிருந்தார்கள் என்று இந்த 12 இமாம்களை பற்றி இப்படி புழுகிக் கொண்டே போகிறார்கள், எழுதி வைத்திருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த கொள்கையை ஒருவர் நம்பினால் நாங்கள் நிச்சயமாக குஃப்ரியத்தில் போய்த்து விழுவோம். நம்முடைய ஈமான் நிச்சயமாக அழிந்து போகும். அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்கு மாற்றமான ஒரு கொள்கை கோட்பாடு, அல்லாஹ்வுடைய ரசூல் போதித்ததுக்கு மாற்றமான ஒரு கொள்கை அகீதா, இந்த அகீதா. எனவே இது பயங்கரமான அகீதா. இது தவிர இன்னும் நிறைய சீர்கேடுகள் அவர்கள் வைத்திருக்கிறார்கள்.